காதல் என்ற பெயரில் ஏமாற்றம். பெற்றோர்கள் யாரும் இல்லாத பெண்ணை காதல் என்று சொல்லி தன் வலையில் விழ வைத்த ஒரு வாலிபன். பலமுறை தன் காம இச்சைக்கு அந்த பெண்ணை பயன்படுத்தி கொண்ட பிறகு தன் நண்பர்களுக்கும் அந்த பொண்ணை விருந்தாக்கிய கொடூரம். நண்பர்கள் நால்வருக்கு விருந்தாகிய அந்த பெண் கர்ப்பம். கர்ப்பமான பெண்ணின் கர்ப்பத்துக்கு காரணம் யார்? காவல்துறை அலசுகிறது.
இதை பற்றி விரிவாக பேசுகிறது நம் Crime News.
Soundarya, இதுதான் இந்த பொண்ணோட பேர். இந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. ரெண்டு பேருமே இல்லாத நிலைமையில இவங்களோட சித்தியும் சித்தப்பாவும் தான் இந்த பொண்ணை தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. என்னதான் இவங்களை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருந்தாலும் இவங்க குழந்தைய மட்டும் அதிகமாக கொஞ்சிற மாதிரியும் நம்மளை கம்மியாக கொஞ்சிற மாதிரியும் இந்த பொண்ணுக்கு ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படி ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது லவ் பண்ணலாம், லவ் பண்ணால் அந்த ஆள் நம்ம மேலே தான் அதிகமாக கேர் எடுத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னதை நம்பி ஒரு ஆள் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறா. அவனும் இவளை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி ஆக்ட் கொடுத்துருக்கான். அதை நம்பி இந்த பொண்ணு அவன் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போய் அவன் கூட அப்படி இப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்கா. இந்த பொண்ணு மனசளவில் சந்தோஷமா இருக்கணும்னு முயற்சி பண்ணதை அவன் உடம்பளவில் சந்தோஷமா இருக்க நினச்சிருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொண்ணு கிட்ட நெருங்கின அவன் இந்த பொண்ணு உடம்போட சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிருக்கான். அப்படி இருந்ததை அவன் வீடியோவும் எடுத்து வச்சிருக்கான். அந்த வீடியோவை அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் பகிர்ந்து அதை ரசிச்சு பார்த்துருக்கான். இப்படி ரசிச்சு பார்த்த உடனே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த பொண்ணை வேணும் வேணும், நான் அவளை நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. நேரில் பார்க்கறதானே அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூட்டு போய் காட்டியிருக்கான். ஏற்கனவே வீடியோவில் பார்த்து பார்த்து சௌந்தர்யா மேலே ஒரு தீராத மோகத்துல இருந்த அவனுங்க சௌந்தர்யாவை நேரில் பார்த்த உடனே அவள் எழில் கொஞ்சம் முகமும் உடல் அழகும் அவனுங்களை ஈர்க்குதோ என்னமோ, எப்படியாவது ஒரு வாட்டி இவ கூட நம்ம சேர்ந்து இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தோணிருக்கு. தோணின உடனே எந்த ஃப்ரெண்டு கூட்டு வந்து காட்டணும், அதாவது தான் கூட இருக்க ஃப்ரெண்டோட லவ்வரை வேணும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு கிட்டே இவனுக்கு கேட்டிருக்கான். மச்சான் ஒரு லவ்வர் வேணும்டா, எங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோ, அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு என்ன காசு பணம் என்ன வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவனும் அதுக்கு என்ன மச்சான் நம்மளாம் ஒன்றா வளர்ந்தவனுக்கு தானே, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்ல இவனுங்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதாவது எப்படின்னா முதல்ல அந்த வீடியோவை காட்டி அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ணி இந்த வீடியோ வெளில வரக்கூடாது, நான் நான் சொல்றதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட இவனுங்க கொஞ்சம் கொஞ்சமா பேசி அந்த பொண்ணை தான் வழிக்கு கொண்டு வந்திருக்கானுங்க. அப்படி கொண்டு வந்த இவனுங்க அந்த பொண்ணை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையில சீரழிச்சிருக்கானுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தனும், அதுக்கப்புறம் நாலு பேரும் சேர்ந்துன்னு சொல்லிட்டு இந்த பையன் இந்த பையனோட நாலு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அந்த வீடியோவை பார்த்து அந்த நாலு பேர் கூட சேர்ந்து எல்லார் கூடயும் தான் வாழ்க்கையை அந்த பொண்ணு இழந்திருக்கா. இப்படி இழந்த நிலைமையில அந்த பொண்ணுக்கு ஆறு மாசம் கழிச்சு தீராத வயிற்று வலி வந்துருக்கு. வழக்கம் போல வயிற்று வலி அதிகமாயிடுச்சு அப்படின்னு நினைச்ச அவங்க அதை சீரியஸாக எடுத்துக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப சீரியஸ் ஆகுது அப்படின்னு நினைச்சவங்க அவங்க சித்தியும் சித்தப்பாவும் அந்த பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டியிருக்காங்க. டாக்டர் சைடில் வந்த ரிப்போர்ட் இதுதான், உங்க பொண்ணு ஆறு மாசம் கர்ப்பமா இருக்கா, இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு அப்படிங்கறது நீங்களே விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சைட்ல இருந்து போலீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண அந்த கம்ப்ளைண்ட் வச்சு போலீஸ் இந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்ச உடனே இந்த பொண்ணு சொல்லியிருக்கா, இந்த மாதிரி நான் ஒருத்தன் லவ் பண்ணேன், அவன் இந்த வீடியோலாம் எடுத்து அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காட்ட அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களும் என் மேல ஆசைப்பட்டு இப்படி என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவனுங்களோட வற்புறுத்தலுக்கு இணங்கி நானும் அவங்க கூட அவனுங்க சொல்கிறதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என் வீடியோ எல்லார்ட்டையும் இருக்குது, தயவு செஞ்சு இதை வெளில சொல்லிடாதீங்க, என் மானம் போயிடும் அப்படின்னு சொல்ல போலீஸ் சைட்லேருந்து சொன்ன தகவல் இதுதான். ஏற்கனவே உன் மானம் போயிடுச்சுமா, இதுக்கப்புறமா டிலே பண்ண வேணாம், அவனுங்க போக போக உன்னை இன்னும் கொடுமைப்படுத்த தான் ஆரம்பிப்பாங்க, நீ வெளியே வரணும்னா நாங்கள் சொல்கிறத கேள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்க யார் யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிச்சு இப்போ அந்த ஆறு பேரையும் ஜெயிலில் போட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு வயிற்றுல வளர்ற அந்த குழந்தை இந்த ஆறு பேரில் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சிருமா என்ன? இந்த ஆறு பேர்ல ஒருத்தன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானா? கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு ஏதாவது தவறா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது முதல்ல வெளியில சொல்லுங்க. சொன்னாதான் அதுக்கான தீர்வை சொல்ல முடியும். Thank you for வாட்சிங் this. Bye bye.